ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வர்ற பக்தர்களெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் அவங்கள வந்து பேட்டி எடுத்துகிட்டு வரோம். அப்படி வரும்பொழுது அவங்களுடைய நிகழ்வுகள் சாமியால் என்ன நடந்திருக்கு அப்படின்றத அவங்க சொல்லும் பொழுது, அவங்க வாயால் சொல்லும் பொழுது நீங்கள் அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை நமக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தால் அது நடக்கும்ன்றதுக்கு இவங்கெல்லாம் ஒரு சாட்சியாக அமைகிறாங்க. மேடம், உங்கள் பேர்?
மிருதுளா. மிருதுளா.
மிருதுளா. நீங்கள் மேடம்?
மரகதவல்லி.
மரகதவள்ளி. உங்களுக்கு ஒரே பொண்ணா?
ஆமாம்.
ஒரே பொண்ணு. நீ இப்போ எங்கே மேடம் இருக்கீங்க?
யூஎஸ்ல இருக்கேன்.
யூஎஸில் எந்த இடத்துல இருக்கீங்க?
Los Angeles.
Los Angeles இருக்கீங்க. இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க? இப்போ லீவுக்காக வந்தீங்களா?
ஆ லீவுக்காக வந்தது.
இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னு சொன்னாங்க அம்மா.
ஆ ஆமாம், இந்த வருஷம் கல்யாணம் கம்பல்சரி.
இந்த வருஷம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஃபிக்ஸ் இப்போ நிச்சயம் ஆகிடுச்சிங்களா?
ஆ நிச்சயம் ஆயிடுச்சு.
மாப்பிள்ளை எந்த ஊர்?
ஆ மதுரை. ஆனால் அங்கே யூஎஸ்ல இருக்காரு. வேலை ஜாப் வேலை பார்க்குறாரு.
யூஎஸில் தான் ஒர்க் பண்ணுறாரு. Okay okay. நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் தான் ஒரே ஆஃபீஸா? பக்கத்து பக்கத்துலையா?
இல்லை, அவர் வேற இடம், நான் வேற இடம்.
நீங்கள் வேறு இடம், ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க. பெரியவங்களால் இந்த நிச்சயம் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ கல்யாணன்றது எப்போ வச்சுருக்கீங்க?
ஆ, இன்னும் டேட்டு
செப்டம்பர் செப்டம்பர்
செப்டம்பரில் பண்ணலான்ட்டு இருக்கீங்க. அது சென்னையில் நடக்குமா இல்லை யூஎஸில் நடக்குமா?
சென்னையில்.
சென்னை.
சென்னையில் தான் பண்ணுற மாதிரி இருக்கீங்க. ஓகே. இப்போ அம்மா வந்து எத்தனை நாள் இங்கே வந்து குஸ் கும்பிட்டீங்க அவளுக்காக மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகணும்னு?
ஒரு வருஷமாக வந்து.
ஒரு வருஷமாக வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் அம்மா வருவாங்க, அவங்களால முடிஞ்ச கைங்கரியம் சாமிக்கு செய்வாங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் அவங்க கலந்துக்கிறாங்க. நிச்சயமாக உன்னுடைய வாழ்வுக்காக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அதுதான் முக்கியமானதாக இருக்கும். அதில் உன் மேரேஜ் தான். ஏன்னா உனக்கு மற்றபடி எல்லாமே செட்டில் தான். அதனால் மேரேஜுக்காக அவங்க வந்து இது பண்ணாங்க. இப்போ மேரேஜும் உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ கல்யாணம், இப்போ வந்து கல்யாணம் வரும்போது இப்போ கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு வந்து தான் ஆகணும் ரெண்டு பேருமே. செப்டம்பர் மாதம் தானே சொன்னீங்க மேரேஜ் ஆகணும்.
ஆ
கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருப்பீங்களா, திருப்பியும் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கீங்களா?
மோஸ்ட்டாக அங்கே போகிற மாதிரி தான் பிளான்.
மோஸ்ட் அங்கே அது ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுறீங்க ரெண்டு பேருமே, அதனால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேருமே அங்கே தான் போய் ஆகணும் இல்லையா?
ஆமாம், ரெண்டு பேரும் அங்கே ஒர்க் பண்ணுறோம்.
நல்லது. அதனால் இப்போ இந்த இப்போ இன்றைக்கி இப்போ வந்திருக்கீங்க, ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. ஊர்லேருந்து வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஆ, மூணு வாரம் ஆச்சு.
மூணு வாரம் ஆச்சுங்களா? இப்போ எத்தனை நாள் இருப்பீங்க?
இன்னைக்கு கிளம்புறேன்.
இன்றைக்கி கிளம்புறீங்களா? Okay okay, thank you so much. இந்த மாதிரி வந்து ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகணும், வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல இடமா வந்து உள்ளூருக்குள்ளேயே வந்து முடியணும்னு சொல்லும்போது வெளிநாட்டு மாப்பிள்ளையாகவும் இருந்திருக்காரு. அதே நேரத்தில் உனக்கு ஈக்குவலாக அவர் அங்கே தான் வேலை செய்கிறாரு இல்லைங்களா? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்கிறதுனால ப்ராப்ளம் இருக்காது. ரெண்டாவது வந்து நீங்கள் நினச்ச மாதிரி மேரேஜ் வந்து அம்மா நினச்ச மாதிரி மேரேஜ் இங்கே தான் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. அதுவும் கடவுளுடைய அருளால் தான். கண்டிப்பாக நீங்கள் பத்திரிக்கை வச்சு அவரையும் கூப்பிடுங்க, நிச்சயமாக நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு நமக்கு தேவை, நம்மளுடைய வருங்காலத்தில் நமக்கு ஒரு குழந்தை தான். அதை கிருஷ்ணர் வரும்போது நீங்கள் அப்பவும் வந்து ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு பதிலாக அம்மா வந்து அந்த ஒம்பது நாள் சுற்றிட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக கிருஷ்ணர் உங்கள் கையில் வருவார். வரும்போது நீங்கள் வந்து எப்போ வரீங்களோ அப்போ வந்து நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். Thank you so much madam. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா நமக்கும் ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தால் நிச்சயமாக அது முடியுன்றதுக்கு இவங்க ஒரு எதிர்க்கு எடுத்துக்காட்டாக அமைகிறாங்க.
இந்த வீடியோ ஆடியோ பிடிச்சவங்க நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணலாம், இந்த இதுக்கு வந்து நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி ஸோ மச்.